ராகவேந்திர சரித்திரத்திலே 16வது எபிசோட் தொடர்கிறது. தகவல் அனுப்பிச்சு வாதிராஜர் வந்து அனாவசியமாக அந்த கல்லை தூக்கி சரியான இடத்துல வைத்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறார். இப்போது திருவிக்கிரமா ஆலய வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ பூதராஜா போய் காசியிலிருந்து ஒரு திருவிக்கிரம விக்கிரகம் கொண்டு வர சொல்லி உத்தரவு கொடுக்குறார். அப்புறம் அதே மாதிரி அங்கே போய் எடுத்துகிட்டு வர்றார். வரும்போது அவருக்கு ரதத்தில் இருக்கக்கூடிய திருவிக்கிரமாக செய்கிறாங்க. அதில் இவர் வரும்போது அவரோட எதிரிகள் அவர் வந்து சண்டை போடும்போது இந்த ரதத்தில் இருந்த ஒரு சக்கரத்தை தூக்கி அதை வச்சு அவங்கள ஜெயிச்சதுனால இந்த திருவிக்கிரமோட கோயில் இருக்கக்கூடிய அந்த ரதத்தில் 3 சக்கரங்கள் தான் இருக்கும். ஒரு சக்கரம் வந்து எதிரிகளை கொண்டு இவர் பூதராஜா ஜெயிச்சதுனால அந்த சக்கரம் இல்லை அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி அந்த கோயில் அமைப்பு. இப்படி இருக்கும்போது வருஷா வருஷம் உற்சவங்கள்லாம் அந்த சோதையில் ஒரு தவள கங்கைன்னு ஒரு நீர்நிலை ஸ்தாபனம் பண்றார். இதில் கங்காதேவி சாநித்தியமாக இருக்கிறார்கள். அந்த தவள கங்கை என்னைக்கு இருக்குது, எல்லாரும் அங்கே போனால் குளிக்கலாம், பக்தர்கள் அந்த குளிக்கலாம். குறிப்பிட்ட நேரம் வரலாம் திறந்துட்டோம், அப்போ நம்ம எல்லாரும் குளிக்கலாம் அந்த இடத்துல. ஒரு 120 வருடங்கள் வரையிலும் வாதிராஜர் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு வந்து அந்த அந்திம காலம் வந்த உடனே இந்திரனுடைய தேவாரசனுடைய தூத்தர்கள்லாம் வந்து வர்றாங்க. இவர் வந்த உடனே பார்த்து, என்ன இந்திரன் அனுப்பிச்சாரா உங்களை எல்லாம் அப்படின்னா, ஆமாம் சுவாமி, உங்களை அழைச்சிட்டு போ, உங்களுக்கு நேரம் வந்துச்சு, அழைச்சிட்டு போக வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, இப்போ விழா திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து அந்த இறுதி நாள் கடைசி நாளுடைய ஃபங்க்ஷன் முடிவில் நான் இங்கே தான் இருக்கணும், அதனால் நீங்கள் போயிட்டு 3 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்கிறாரு. உங்களை உத்தரவுன்னு சொல்லி அவங்க திரும்பி போயிடுறாங்க. அவ்வளோ பெரிய தபோதனர் அவர். அப்புறம் அன்னைக்கு வந்து அந்த விழாவினுடைய இது முடியுது. எல்லாருக்கும் எல்லாம் முடிஞ்சு அந்த தீர்த்தவாரியெல்லாம் ஆன உடனே அன்று மாலை அவர் ரொம்ப ஆயாசமாக ரொம்ப டயர்டாக இருக்கார். தண்ணீர் உட்கார்ந்து அவர் சிஷ்யரை சொல்கிறாரு, பிருந்தாவனத்தை ஸ்தாபனம் பண்ண சொல்கிறாரு. அந்த பிருந்தாவனத்தை நான் உயிரோடு அவர் உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே இந்த மாலை, அவர் ஜப மாலை வந்து வெளியில் எகிரி வந்து விழுகும். அது விழுந்த உடனே நீங்கள் வந்து மேலே பிருந்தாவனத்தை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் போய் இந்த பிருந்தாவனத்தில் உள்ள இவர் உயிரோடு போய் உட்கார்றாரு. உட்கார்ந்த பிறகும் கொஞ்ச நேரத்தில் அந்த அவர் கையில் இருந்த துளசி மரம் அப்படியே வெளியில் எகிரி வந்து விழுகுது. உடனே மேலே அவருடைய பிருந்தாவனம் மூடப்படுகிறது. அப்போ அவர் வந்து விமானத்திலே அவர் வாதிராஜர் போகிறத எல்லாரும் பார்க்குறாங்க. அங்கிருந்து அவருடைய சொன்ன பாதையும் உத்திரியம் மேலிருந்து கீழே போடுறாரு. அந்த உத்திரியம் சொன்ன பாதையும் இன்னைக்கு இருக்குது அங்கே மடத்தில். அது எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் அவர் பெரிய மகான் நம்ம விட்டு போய்விட்டார் என்று எல்லோரும் வருத்தப்படுகிறார்கள்.
முதல் முதல்ல உயிரோட பிருந்தாவனத்தில் வந்த மத்வ யதீஸ்வரர் வாதிராஜர். அதுக்கு அடுத்தாப்புல ராகவேந்திர சுவாமி. வாதிராஜர் இப்போ சித்தி ஆயிட்டார். ஆனால் ராகவேந்திரர் இன்னும் உயிரோடு பிருந்தாவனத்துக்குள்ளே இருக்கார். அதான் ரெண்டு பேருக்கும் உண்டான வித்தியாசம். அந்த வாதிராஜர் யாருமில்லை, ராகவேந்திரருடைய பூர்வ அவதாரமான வியாசருடைய சிஷ்யர் தான். ஸோ இவ்வளவு உயர்ந்த சிஷ்யர்கள் எல்லாம் வியாசராஜர் வந்திருக்கார்கள் சொல்றதுக்காக இவங்களோட சரித்திரம்லாம் சொன்னோம். இனி அடுத்தாப்புல வியாசரோட சரித்திரத்தை நம்ம நாளை முதல் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ராகவேந்திரோட சரித்திரத்துக்கு நம்ம வரப்போகிறோம். நன்றி. குருராஜ அர்ப்பணமஸ்து.